கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்மக்கிட்ட இருக்கிற திறமையினால, ஞானத்தினால, அறிவினால, பலத்தினால எதையுமே செய்ய முடியாது. அவருடைய வார்த்தை, அவருடைய கிருபை இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த பூமியில் எல்லாவற்றிலுமே நிலை நிற்க முடியும் என்கின்ற ஒரு எண்ணம் ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலும் இருக்க வேண்டும். நம்ம யாரா வேண்டுமானாலும் இருக்கலாம், உயர்ந்த பதவியில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை மேன்மையான ஞானம் படைத்தவர்களாக இருந்தாலும் சரிதான், அவர் வார்த்தை இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே இல்லை. வேதத்துல மத்தேயு சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே அருமையாக இங்க சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையை கவனிங்க. நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்கு பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சுகமாவான் என்பதாக சொல்லுகின்றார் இல்லையா? அந்த நூற்றுக்கு அதிபதி என்றாலே அவர் செல்வம் நிறைந்தவராகத்தான் இருந்திருப்பார். அவர் நினைத்திருக்கலாம் இல்லையா, தன்கிட்ட நிறைய பணம் இருக்கு, தனக்கு தெரிந்த ஜனங்கள் அநேகம் இருக்கிறாங்க, அப்போ அவங்க கிட்ட நான் என்னுடைய வேலைக்காரனை கொண்டு போய் என்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அவனுடைய உயிரை காப்பாற்றலாமே, எனக்கு தெரிந்த ஆட்களிடம் கொண்டு சென்று அறிமுகப்படுத்தி ஏதாவது பெரிய வைத்தியர்களை சந்தித்து என்னுடைய வேலைக்காரனை நான் சுகமாக்கி இருக்கலாமே என்று அவர் ஏன் நினைக்கல? அவருக்கு நல்லா தெரிந்த ஒரு விஷயம், என்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு என் வேலைக்காரனை சுகமாக்க முடியாது, என்கிட்ட இருக்கிற ஆள்பலத்தை வைத்து என்னுடைய வேலைக்காரனை சுகமாக்க முடியாது, இந்த உயிரையே கொடுத்த இந்த உயிருக்கு சொந்தமான உன்னதமான இயேசு கிறிஸ்துவால் மட்டும்தான் அவருடைய வார்த்தையினால் நிச்சயமாக சுகம் கொடுக்க முடியும் என்று அவர் அந்த அளவாக விசுவாசித்தார். அந்த விசுவாசம் அது வேலைக்காரனுடைய வாழ்க்கையில விடுதலையை கொடுத்தது. நூற்றுக்கு அதிபதியினுடைய விசுவாசத்தையும் அது கனப்படுத்தியது. அன்பு ஜனமே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நல்லா கவனிங்க. பலத்தினால பல காரியங்களை செய்து விடலாம் என்று நினைக்கிறோம் இல்லையா? நல்லா படித்திருக்கிறேன், நிறைய காரியங்கள் எனக்கு தெரியும், என்னை போல அறிவு அநேகருக்கு இல்லை, அதனால இதை வச்சு நான் மேலே போயிருவேன்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க இருப்பது உண்டு. இன்னும் எனக்கு அநேக ஆட்களை தெரியும், அவர்களை வைத்து நான் மேலே ஒரு இடத்துல போய் அமர்ந்து விடுவேன் என்று நினைக்கின்றவர்களும் உண்டு. எனக்கு அறிமுகமான பலவிதமான மனிதர்களை வைத்து என்னுடைய காரியங்களை நான் முடித்து விடலாம் என்று நினைக்கின்றவர்களும் உண்டு. அன்பு ஜனமே, கர்த்தருடைய கிருபை இல்லைன்னா, அவர் நமக்காக பரிந்து பேசவில்லை என்றால் நம்ம எவ்வளவு மேன்மையானவர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு படித்தவர்களாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக நிச்சயமாக நிலையான ஒன்றை, நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளவே முடியாது. இங்கே நூற்றுக்கு அதிபதிக்கு அந்த அறிவு இருக்கிறது இல்லையா? நமக்கு என்னதான் இருந்தாலும் அவர் வார்த்தை இல்லைன்னா வாழ்க்கை இல்லைன்னு சொல்லிட்டு ஆண்டவரே சொல்லி இருப்பார். ஒருவன் என்னுடைய வார்த்தையை கேட்டு அவன் அதற்கு கீழ்ப்படியாம போன அவன் புத்தி இல்லாத மனுஷன் என்று சொல்லி இருக்கின்றார். என் வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கிறவனை தான் புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன் என்று மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட வார்த்தைகளை பார்க்க முடியும். என் அன்பு ஜனமே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எடுக்கக்கூடிய தீர்மானம், நம்ம வாழ்க்கையில நம்ம எடுக்கக்கூடிய தீர்மானம், அவர் வார்த்தை இருந்தால் மட்டும்தான் நான் வாழ முடியும். அவர் வார்த்தையினால மட்டும்தான் என் வாழ்க்கை நிலையான ஒன்றை பெற்றுக்கொள்ளும். மருத்துவர்களினால அல்ல, உயர்ந்த மனிதர்களினால அல்ல, எனக்கு இருக்கிற ஞானத்தினால அல்ல, நான் படித்திருக்கிறேன் என்பதற்காக அல்ல, நல்ல வேலை பார்க்கிறேன் என்பதற்காக அல்ல. இது எல்லாமே குப்பை, இது எல்லாமே குப்பை. என்னை நேசிக்கிற ஜனங்கள் இருந்தாலும் சரி, எல்லாமே குப்பை. அப்பா, உங்க வார்த்தை இருந்தால் நான் வாழ்வேன். உங்க வார்த்தை இருந்தால் நான் மடிந்தாலும் எழும்பி வருவேன். உங்க வார்த்தை இருந்தால் யார் என்னை கைவிட்டாலும் மறுபடியும் நான் எழும்பி வருவேன் என்று விசுவாச அறிக்கை இடுங்க. ஏன் இயேசுவின் வார்த்தை லாசருவை பார்த்து வெளியே வா என்று சொன்ன உடனே எழும்பி வரவில்லையா என்ன? உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொன்ன உடனே விடுதலை பெற்றுக்கொள்ளவில்லையா என்ன? உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு எழுந்து நட என்று சொன்ன உடனே எழும்பி நடக்கவில்லையா என்ன? கூனியை பார்த்து அவர் எழுப்பி விட்டாரே, பதினெட்டு வருடங்கள் கழித்து எழும்பி நடக்கவில்லையா என்ன? அவரால முடியும், நம்ம நினைக்கல. அவர் வார்த்தைக்காக நம்ம இன்னைக்கு காத்திருக்கல. அவர் வார்த்தையினாலே நம்மை வாழ வைக்க முடியும் என்று சொல்லி, அவர் வார்த்தையினால் இல்லாத ஒன்றை உருவாக்க முடியும் என்று சொல்லி நம்ம நம்பல. நம்ம அவருடைய வார்த்தையை விட்டுட்டு இன்னைக்கு வெளியே தேடி கொண்டிருக்கின்றோம். அவர் வார்த்தையை விட்டுட்டு வேறு எங்கெல்லாமோ யாரையெல்லாமோ இன்னைக்கு நோக்கி கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு அதனால திகைத்து நிற்கின்றோம், குழம்பி நிற்கின்றோம், மன அங்கலாய்ப்போடு கூட அலைந்து திரிகின்றோம். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு, அப்பா உங்க வார்த்தை எனக்கு வேணும், உங்க வார்த்தை இருந்தால் நான் வாழ்வடைவேன், உங்க வார்த்தை இருந்தால் நான் வளம் பெறுவேன், உங்க வார்த்தை இருந்தால் நான் விடுதலையாக்கப்படுவேன், உங்க வார்த்தை இருந்தால் யார் என் கூட இல்லைனாலும் நான் நிற்பேன் அப்பா, என்னால முடியும்னு சொல்லிட்டு அவருடைய வார்த்தைக்காக இன்றைக்கு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுப்பீர்களே ஆனால், ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் என்று சொல்லி உண்மையோடு அவருடைய நோ முகத்தை நோக்கி பார்ப்பீர்களே ஆனால், இன்றைக்கு அவருடைய வார்த்தையினால் நிச்சயமாக வாழ்வடைவீர்கள். உங்களை சுற்றிலும் இருக்கிற எல்லாவற்றையும் குப்பை என்று கருதி அவர் வார்த்தையை மாத்திரம் ஜீவன் என்று கருதுவீர்களே ஆனால் நிச்சயமாக நன்மையை காண்பீர்கள். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உங்க வார்த்தையினால் எல்லாமே ஆகும். ஒரே ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் சுகமாவான் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படி நீர் கனப்படுத்தி விடுதலை கொடுத்தீரப்பா. அந்த விசுவாசம் இன்றைக்கு எங்க கிட்ட பார்க்க முடியவில்லையே. நாங்க எவ்வளோ காரியத்தை கேட்கிறோம், எவ்வளோ காரியங்களை அறிந்திருக்கின்றோம். ஆனா எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது உங்க வார்த்தையை விட்டுட்டு மீதி எல்லா இடங்களையும் தேடி அலைகின்றோம், எல்லா நபர்களையும் தேடி அலைகின்றோம், எல்லா முயற்சிகளையும் எடுக்கின்றோம். கடைசியில மறுபடியும் வந்து நிற்கின்றோம், அப்பா எங்களுக்காக பேசும் என்று சொல்லி. இல்லை ஆண்டவரே, நாங்கள் அப்படி அல்ல, எல்லாவற்றிலும் உங்க வார்த்தை எங்களை வாழ வைக்கும் என்றும் சொல்லியும், உங்க வார்த்தை நான் விடுதலையாக்கப்படுவேன் என்று சொல்லி, உங்க வார்த்தை நான் இல்லாதை பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லி ஒரு விசுவாசம் நிறைந்த ஒரு பிள்ளைகளாய் ஒவ்வொரு நாளும் நிலை பெற்று வாழ இந்த நூற்றுக்கு அதிபதியை போல ஒரு இருதயத்தை தேவன் எங்களுக்கும் தர வேண்டும் என்று சொல்லி உம்முடைய கரங்களுக்குள் எங்களை வெறுமையாக்கி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.